உலகின் மூன்றாவது மகிழ்ச்சியான நகரம் சிங்கப்பூர். உலகளவில் அதிக மகிழ்ச்சியான நகரங்களுக்கான பட்டியலில் சிங்கப்பூர் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. முதல் இடத்தை கோப்பன்ஹகனும் இரண்டாம் இடத்தை சூரிக்கும் பிடித்தன. முதல் 10 இடங்களில் மேலும் 2 ஆசிய நாடுகள் வந்தன. சோல் 6வது இடத்திலும் தைப்பை 8வது இடத்திலும் வந்துள்ளது. வாழ்க்கை தர கழகத்தின் மகிழ்ச்சியான நகரங்களுக்கான அண்மைய ஆய்வில் அந்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாட்டு குடிமக்களின் மகிழ்ச்சிக்கு நேரடியாக பங்களிக்கும் 6 பிரிவுகளின் கீழ் உள்ள 82 காரணிகளின் அடிப்படையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மக்கள், ஆட்சி முறை, சுற்றுச்சூழல், பொருளியல், சுகாதாரம், நடமாட்டம் ஆகியவை அந்த 6 பிரிவுகளாகும். மொத்தம் 979 புள்ளிகளை பெற்ற சிங்கப்பூர் பொருளியல் செழுமை, நிர்வாகம், நகர புத்தாக்கம் ஆகியவற்றுக்கு அனைத்துலக கலங்கரை விளக்கமாக உள்ளது என்று ஆய்வு குறிப்பிட்டது. கல்வியும் புத்தாக்கமும் சிங்கப்பூரின் வெற்றிக்கு மூல காரணங்களாகும். சிங்கப்பூரின் பல்கலைக்கழகங்கள் உலக பட்டியலில் முதல் 5 இடங்களை பிடித்துள்ளதை ஆய்வு சுட்டிக்காட்டியது. சிங்கப்பூரில் அனைத்துலக பிணைப்பும் கடைபிடிக்கப்படுவதாக சொன்ன ஆய்வு, மக்கள் தொகையில் 63 விழுக்காட்டினர் குறைந்தது ஒரு அந்நிய மொழியை பேசுகின்றனர் மற்றும் 55 விழுக்காட்டினர் மின்னிலக்க திறன்களை கொண்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டது. நல்ல ஆட்சி முறையும் வெளிப்படைத்தன்மையும் சிங்கப்பூரின் தலைசிறந்த நிர்வாகத்தை வடிவமைத்து மக்களின் ஈடுபாடு அதிகம் கொண்டுள்ளது என ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளன.